செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் எங்கடம்பின் மால்வட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலூன் மேல்பட்டழிந்தது வேலையும் சூரனோ வேற்போம் அவன் கால்பட்டழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. காலப்புருஷனுக்கு எட்டாவது ராசி ஸ்திரராசி விருச்சிக ராசி செவ்வாய் பகவானின் ஆட்சி வீடு. கரும்பாம்பு ராகு பகவானின் அதிஉச்சம் பெற்ற பூலோக இகலோக ரகசியங்களும் புதைபல் ரகசியங்களும் பெற்றவர்கள் புண்ணியவான்கள் பட்டியலில் வரக்கூடியவர்கள். இந்த ராசியில்தான் புதையல் நட்சத்திரமான அனுஷம் நட்சத்திரமும் பெரும் தனத்தை தரக்கூடிய விசாக நட்சத்திரமும் கோட்டை கட்டி ஆளக்கூடிய புதன் பகவானின் கேட்டை நட்சத்திரமும் இருக்கின்றார்கள். பொதுவாகவே இந்த ராசியை பிறப்பவர்கள் முற்பிறவியில் செய்த நல்ல கர்மாவின் பலனாகவே இப்பிறவியில் பூலோக ரகசியங்களையும் பூலோக இகலோக ரகசியங்களையும் பாதுகாக்கும் மிக பெரும் ராஜயோக அம்சத்தில் பிறந்தவர்களாய் இருக்கின்றார்கள். இவர்களுக்கு இந்த பத்து மாத காலங்களில் வாழ்க்கையில் தடைகள் பல வந்தாலும் இந்த ஐப்பசி மாதம் வரும் நாளை மறுநாள் சனிக்கிழமையில் இவர்கள் வாழ்க்கையில் சகாத்துவமான நல்ல பெருக்காக சனி பெருக்கு போல் இவர்கள் வாழ்க்கையில் தனப்பெருக்கம் பணப்பெருக்கம் வரக்கூடிய நேரமும் மெகா பெரு யோகமும் வரப்போகிறது. உங்கள் ராசிக்கு பத்து கூடிய ஜீவனாதிபதியாக இருக்கும் சூரிய பகவான் பன்னிரெண்டாம் இடம் என்று சூரிய துலாம் ராசியில் இருந்து அவர் பதினொன்று கூடிய புதன் பகவானும் பன்னெண்டு கூடிய சுக்கிர பகவான் இணைந்து ஆறாம் வீட்டை மூன்று கிரகங்கள் பார்ப்பதால் அரசாங்க வழி ஆதாயங்களும் அமானுஷ்யமான ஆற்றலும் மிகப்பெரிய எதிரியை கலங்கக்கூடிய சிம்மச்சொப்பனமாய் இந்த காலகட்டங்களில் இருப்பாங்க. எதிரிகள் வாயடத்தி போகும் அளவுக்கு உங்களுக்கு தனபரவு பணபரவு குவியக்கூடிய நேரம் இந்த காலகட்டங்களில் நடக்கும். இந்த ஐப்பசி பத்தாம் தேதியில் உங்கள் ராசிக்கு ராசிநாதனாய் இருக்கும் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெறுவதால் நாற்பத்தஞ்சு நாட்களுக்குள் உங்கள் உச்சக்குருவாயிருக்கும் குரு பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதால் ஒளிமயமான எதிர்காலமும் மிகப்பெரிய சரளமான பணபரவு நோக்கமும் மிகப்பெரிய திரளானக்க சொத்துக்கு அதிபதியாயிருக்கும் மிகப்பெரிய ராஜயோகம் பெற்றவராய் இருப்பீங்க. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு முகத்தில் தேஜஸ் கிடைக்க போகிறது, முகத்தில் பொலிவு கிடைக்கும், இழந்த கடன்களை அடைக்கக்கூடிய புதிய கடன் புதிய கடன் அரசாங்க வழி ஆதாயம் பெரிய கான்ட்ராக்டுகள் பெரிய நல்ல நட்புகளும் இந்த காலகட்டங்களில் கிடைக்கப் போகிறது. உங்கள் ராசிக்கு பொதுவாகவே இரண்டு என்று சொல்ல தனம் பணம், ஐந்து என்று சொல்ல யோகம் பூர்வ புண்ணியம் என்ற குரு பகவான், ஒன்பது என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தாந்தி கடகராசி அதி உச்சம் பெறுவது இனிமேல் பன்னிரெண்டு வருடம் ஆகும். சகோதர சகோதரிகளே, இந்த பன்னெண்டு வருடத்துக்கு ஒரு வந்து அதிசார குரு பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையிலே ஆனந்தமயமான பேரின்பத்தை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். இந்த பெரும் தனக்கார கிரகமாகிய உங்கள் ஜாதகருக்கு யோகாதிபதியாக இருக்கும் குரு பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதால் முகத்தில் தெளிவும் பொலிவும் தேசசும் கிடைத்து இந்த காலத்தில் புத்துணர்ச்சியாக இருக்க போறீங்க.
மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்க பொன்னாபரண யோகத்தை வாங்கி குவிக்க போவீங்க. மண்ணுக்கு அதிபதியாக இருக்கும் மன்னவனாய் வளம் வரப்போறீங்க. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீட்டை ஐந்து உள்ள சனி பகவான், நாலில் உள்ள சனி ஐந்தில் இருப்பதா பெரும் பணக்கார யோகம். அந்த பிணக்கு பணக்கார தருகிற சனி பகவானை சுகஸ்தானாதிபதியை சனீஸ்வர பகவானை உச்ச குரு பார்ப்பதா இந்த காலகட்டங்களில் விவசாய வழி ஆதாயங்களும் மண்மனை வழி ஆதாயங்களும் லாட்டரியோகமும் புதியங்களும் வெளிநாட்டு வழியாக எதிர்பாராத பெரும் இடங்களிலிருந்து பெரும் தனபரவும் பணபரவும் பொருள்பரவும் குவியக்கூடிய நேரம், குபேர பணமழை புளியக்கூடிய நேரமும் இந்த காலகட்டங்களில் அதிர்ஷ்ட காற்று அடிக்க ஆரம்பமாகிவிட்டது. ஐப்பசி மாதம் பிறந்ததம்மா, அடைமழை காலம் வந்ததம்மா. ஐப்பசி மாதம் பிறந்ததம்மா, அடைமழை காலம் வந்ததம்மா. தனபரவு பணபரவு குபேர யோகம் கிடைக்குதம்மா. தனவரவு பணபரவு குபேர யோகம் கிடைக்கும் அம்மா. ஐப்பசி மாதம் பிறந்ததம்மா என்று சொல்லும் அளவுக்கு இந்த ஐப்பசி மாதத்தில் தனக்காரனாகவும் பெரும் பணக்காரனாக குரு பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதா ஒளிமயமான எதிர்காலத்தோடு உள்ளத்தில் நீங்கள் சந்தோஷத்து மன ததும்ப நீங்கள் குதூகல கும்பமோடு வாழ போறீங்க. உங்கள் ராசிக்கு நான்கு என்று சொல்லக்கூடிய பெருத்த கேந்திரமான நான்காம் ஸ்தலத்தில் இருந்து கொண்டு வீடு வாகன யோகத்தையும் மிக பிரமாண்டமாய் கட்டக்கூடிய யோகத்தையும் மிகப்பெரிய வீட்டுக்கு அஸ்திவாரம் பண்ணக்கூடிய நேரமும் விலை உயர்ந்த தேர் போன்ற வாகனத்தை வாங்கக்கூடிய நேரத்தையும் இந்த கரும்பாம்பு ராகு கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபல நாராஜாக்கள் சேவையுள்ளோ வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதரணையா வாழ்ந்திடுவா. இன்னது கேளு. தேசு பெரு பட்டாடே அணிகள் சேர்ப்பன் விட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கேட்டே மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பா என உரைத்தோர் முனிவோர் தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல ஒன்று நான்கு எழுபத்து கரும்பாம்பு ராகு பகவான் இருந்து அந்த ராகுவுக்கு ஏழாம் இடமான கேந்திரத்தில் கேது பகவான் அமர்ந்து அதுவும் அரசாங்க இடமான சிம்ம வீட்டில் இந்த கேது பகவான் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் அரசாங்க வழி ஆதாயங்களும் பெருந்தனவரவு பணவரவை குவிக்கக்கூடிய நேரமும் குதூகலமாய் வாழக்கூடிய நேரமும் ஐப்பசி மாத்தூர் ராகு பகவான் உங்களுக்கு செய்ய ஆயத்தமாகிவிட்டார். உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் பதினொன்று கூடிய புதன் பகவானும் பத்து கூடிய சூரிய பகவானும் புதன் யோகத்திலிருந்து தொழிலை நீங்கள் நிரம்பக்கூடிய நேரமும் தொழில் அதிபராய் வளரக்கூடிய நேரமும் பல பேரை வேலைக்கு அமைத்து ராஜயோத்திரம் செய்யக்கூடிய நேரமும் உங்களுடைய பிரான்சஸ் என்று சொல்லக்கூடிய நிறுவனத்தை கிளை நிறுவனத்தை தமிழ் மாநிலம் மற்றும் வெளிநாடுகளுக்கும் சென்று செல்லக்கூடிய நேரமும் இந்த காலகட்டங்களில் கடக்கும். இந்த சிலருக்கு மண்மனை யோகத்தினால் பெரிய ஸ்திரச்சொத்து யோகமும் ஏற்கனவே கொடுத்த அட்வான்ஸ் மண்மனைக்காக கொடுக்கக்கூடிய அட்வான்ஸ் இந்த காலங்களில் அது பல நூறு நூறு மடங்காக மர மாறக்கூடிய நேரங்களும் இந்த காலகட்ட செவ்வாய் பகவான் அங்காரகன் உங்கள் வாழ்க்கையில் கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். இந்த காலகட்டத்தை முடிந்தால் நீங்கள் மண்மனை யோகத்தை ஸ்திரச்சொத்தை இன்னும் நீங்கள் தீவிரமாய் பெற்றுக்கொள்ள வைத்தீஸ்வரன் கோவில் என்று அழைக்கப்படும் செவ்வாய் பகவான் அங்கார திருத்தலம் என்று அழைக்கப்படும் அங்குள்ள அங்காரகனை ஒரு செவ்வாய்க்கிழமை சென்று அவரை நேருக்கு நேராக நின்று வழிபட்டு ஒன்பது துவரை அல்லது பதினெட்டு துவரை அல்லது இருபத்தி ஏழு துவரைகளை பாக்கெட் பர்சில் மடித்து அல்லது கையில் மடித்து கொண்டு செவ்வாய் பகவானுக்கு நேராக நீங்கள் செவ்வாடை உடுத்திய அவருக்கு துவரை மாலை சாற்றி அவரை நீங்கள் வழிபட்டு ஓம் வீரத்வஜா வித்மகே விக்னகஸ்தாய தீமகி தன்னோ பௌமபிர சோதயாத்து என்று நீங்கள் செவ்வாய் பகவானை வழிபட்டு அங்குள்ள முத்துக்குமாரசாமி முருகப்பெருமானை வழிபட்டு வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் தடைகள் பல விலகி வாழ்க்கை யோகம் கிடைக்கும். மேலும் சிறமுருமணியே செவ்வாய் தேவே குறைவிலாதருள்வாய் குணமுடன் வாழ மங்களம் செவ்வாய் மலரடி போற்றே அங்காரகனே அவதிகள் நீக்கு என்று நீங்கள் மனதார வழிபட்டு வரும்போது அங்காரகன் உங்கள் வாழ்க்கையில் மிகவும் அங்கங்கள் குறையிருந்தாலும் தங்கமாய் மாறக்கூடிய ஜொலிக்கக்கூடிய நேரத்தை உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் செய்ய ஆயத்தமாகிவிட்டார். ஏனெனில் இந்த ஐப்பசி பத்தாம் மாதத்தில் பத்தாம் தேதி உங்கள் ராசிநாதனை குரு பகவான் உச்ச குரு தனாதிபதியாகவும் யோகாதிபதியாக குரு ஐந்தாவது விசேஷ பார்வையை பார்ப்பதா உங்களுக்கு முகத்தில் தேஜஸ் பொலிவு கலை இழந்த நீங்க இனிமேல் கலையாய் வலம் வர போறீங்க. மன்னவராய் தென்னவராய் உலகம் பெற்றும் உத்தமராய் வலம் வர போறீங்க. இன்னும் உங்கள் யோகம் பெருத்தடைய மலை சோகஸ்தலம் என்று அழைக்கப்படும் பழனி தண்டாயுதபாணியை ஒரு செவ்வாய்க்கிழமை நீங்க அவசியம் சென்று வாருங்கள் சகோதர சகோதரிகளே. மாலை ராஜேந்திரஸ்வரி அப்பன் பழனியப்பன் முருகப்பெருமான் இருக்கும் ராஜஸ்தலத்தை நீங்கள் நேருக்கு நேராக சென்று வழிபட்டு அங்குள்ள பஞ்சாமிரத்தை நீங்கள் சந்தோஷமாய் சாப்பிட்டு திருநீரை நீங்கள் நெற்றியில் விட்டு திலகமிட்டு ஒருவாய் அருவாய் உள்ளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று நீங்கள் மனதார முருகப்பெருமானை வழிபட்டு வரும் தடைகள் பலபடி யோகங்கள் பல கிடைக்கிற நேரம் ஏற்படும். மேலும் அரசியல் ஏற்கனவே சாதாரணமாக இருப்பவனுக்கு தொண்டனாக இருப்பவனுக்கு பதவியும் கொடுத்து அரசாங்கத்தில் மாலை மரியாதை கொடுக்கக்கூடிய நேரமும், சினிமா துறையில் சாதாரண தொண்ட நடிகனாக இருப்பவருக்கு அவருடைய படங்கள் உச்சத்தில் வரக்கூடிய நேரமும், தயாரிப்பாளர்கள் மிகப்பெரிய சினிமா பட தயாரிப்பாளர்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகம் தரக்கூடிய நேரமும், இன்னல்கள் குறைந்து அல்லல்கள் தீர்ந்து வாழ்க்கையில் ராஜயோக பணவரவுகளும் தனயோகம் நடத்து மிகப்பெரிய குபேர தனயோகம் படுத்து இந்த ஐப்பசி மாதத்திற்குள் அடைமழை பொழிவது போல் பணமழை பொழிந்து மிகப்பெரிய சரளமான பெரும் பணத்துடன் குபேர தனத்துடன் வாழ்வது இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த ஐப்பசி மாதத்திற்குள் உண்மை உண்மை உண்மை.